தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தினமும் நடைப்பயிற்சி செய்து வந்தால் உடல் வலிமை பெறுவதுடன் தேவையான சக்தியும் கிடைக்கிறது. நடைப்பயிற்சி என்பது தினமும் விரைவாக சுமார் ஆறு கிலோமீட்டர் வரை நடப்பது ஆகும். இது நான்கு மணி நேரம் நீந்துவதற்கும் நான்கு மணி நேரம் டென்னிஸ் விளையாடுவதற்கும் சமமாகும். மேலும் இருபது கிலோமீட்டர் சைக்கிள் மிதிப்பதற்கும் சமமானது. நடைப்பயிற்சி என்பது உடற்பயிற்சிகள் சிறந்ததும் மிகவும் தேவையான ஒரு பயிற்சியாகவும் இருக்கிறது. சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒன்றாகும் நடைப்பயிற்சி. நாள்தோறும் விரைவான நடைப்பயிற்சி செய்வதால் அதிக அளவு கலோரிகள் எரிக்கப்பட்டு உடலில் உள்ள தேவைக்கு அதிகமான எடை குறைகிறது. தினமும் நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் வரும் அபாயம் குறையும். ஆய்வுகளும் வயதான காலத்தில் வாக்கிங் செல்வதன் மூலம் இதய நோய்கள், பக்கவாதத்தால் ஏற்படும் இறப்பு சதவீதம் குறைவதாக கூறுகின்றன. வேகமான நடைப்பயிற்சி இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு இரத்த சர்க்கரை அளவில் உள்ள ஏற்றத்தாழ்வை சரி செய்யும். ஆஸ்துமா மற்றும் சில புற்றுநோய்களின் வளர்ச்சியையும் தடுக்கும். தினமும் நடப்பதால் இரத்த ஓட்டம் சீரடையும். மேலும் நரம்பு மண்டலம் சுறுசுறுப்பாக இருக்கும். நாளமில்லா சுரப்பிகள் புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதிகப்படியான கலோரிகளை இது எரிக்க உதவுகிறது. முதுகு நரம்புகளை உறுதியாக்குகிறது. அடிவயிற்று தொப்பையை குறைக்கிறது. மூட்டுகளை இலகுவாக்குகிறது. எலும்புகளுக்கு உறுதியளிக்கிறது. கால்களையும் உடலையும் உறுதியான அமைப்பில் வைக்கிறது. கெட்ட கொழுப்பு சத்தின் அளவை குறைக்கிறது. மாரடைப்பு, சர்க்கரை நோய் போன்றவற்றின் அபாயத்தை குறைக்கிறது. உடல் மற்றும் மனச்சோர்வை குறைக்கிறது. நல்ல தூக்கம் வர உதவுகிறது. நல்ல கண் பார்வையை வழங்குகிறது. முறையாக நடைபயிற்சி செய்வதன் மூலம் நாம் நலமாக வாழலாம். வீண் மருத்துவ செலவையும் தவிர்க்கலாம். முப்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் நடைபயிற்சியை தினமும் நாற்பது நிமிடங்கள் செய்தால் கூட போதுமானது.